நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா ஐயா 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 பொறுத்து ஐயா மாப்புதல் ஐயா பொறுமை ஐயா நல்ல ஐயா நாங்கள் சொல்லை வடிகட்டு ஒன்று கேட்டு ஒண்ணுக்கொண்ணு சிறப்பாய் ஐயா எங்களுக்கு ஐயா.
நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம், அது ஐயா தந்த ஞானம். நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம், அது ஐயா தந்த ஞானம். ஆயிரம் ஆண்டு அருதவம் செய்து அடைந்திடும் பேரை தந்திடும் வாறு. ஆயிரம் ஆண்டு அருதவம் செய்து அடைந்திடும் பேரை தந்திடும் வாறு. நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம், அது ஐயா தந்த ஞானம். புருவ நெற்றியில் புகழுடன் விளங்கும் புண்ணிய நாமம் திருநாமம், புண்ணிய நாமம் திருநாமம். சிவசிவ அரவர சிந்தையில் ஒலிக்கும் ஒளித்திடும் நாமம் திருநாமம், ஒலித்திடும் நாமம் திருநாமம்.
சிவ சிவா குரு சிவ சிவா சிவ சிவா குரு சிவ சிவா குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். ஐயா சிவ சிவா சிவமண்டலம். ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம். நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம். பரலோகம் ஆண்ட நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம்.
திருப்புக்கும் ஜடை குரு சிவ சிவா சிவமண்டலம். செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம். குரு சிவ சிவா சிவமண்டலம். மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். ஹரிசங்கம் மலர்குரு சிவ சிவா சிவமண்டலம். மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம். மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம். குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம். பகவானர் பகவானர் பாருலோகம் அளந்தவர். அளந்தவர் திருமாலே ஆதி குரு சந்நியாசி. சிவ சிவா சந்நியாசி செந்தில் வேல் வடிவும் அவர். செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேல் அவர். வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா. கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்த நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர். படலம் புகழ் படைத்த வாழும் குரு சந்நியாசி. சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய். சிவ சிவதானம்மானாச்சி அறிநன்றாக குருவே துணை. சிவ சிவ தெந்தே நன்னாய் தென்னானாய் தெந்தே நன்னாய் தென்னானாய். சிவ சிவ தன்னானாய் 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 தன்னானாய். சிவ சிவதானானோம் தானானோம் தானானோம் தானானோம். சிவ சிவநானானோம் நானானோம் நானானோம் நானானோம். சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம். மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் எக்காலிங்கம் ஏகலிங்கம் தனிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் சுகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அரங்காலிங்கம்.
சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம் சிவ சிவா சிவமண்டலம் ஹரிநாராயண குரு சிவ சிவா. மண்டலம்.
நடத்த விரும்புபவர்கள் நிர்வாக சார்பில் கலந்து கொண்டு உங்களுக்கு தேவைப்படும் உதவியை புரிந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருமண மண்டப திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களால் இயன்ற பண உதவியோ பொருள் உதவியோ கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இன்றைய முதல் நாள் அன்ன தர்மம் செய்கிறவர்கள் திரு ஜே முருகானந்தம், திருமதி தமிழ் செல்வி, செல்வன் விஷால் கணேசன், ஸ்ரீ சிவா டிப்போ மணலி புதுநகர். ஐயா அவர்கள் ஐயாவின் திருநடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஜி முருகானந்தம், திருமதி தமிழ்ச்செல்வி, செல்வன் விஷால் கணேசன், ஸ்ரீ சிவா டிப்போ மணலி புதுநகர். ஐயா அவர்கள் நம்மளுடைய திருப்பணி அனைத்திலும் திருமண மண்டப திருப்பணி மற்றும் அன்ன மண்டப திருப்பணி, தேர் திருப்பணி, நம்மளுடைய பதியின் என்ன திரு பணி நடக்குதோ அனைத்து பணிகளுக்கும் ஐயா வாரி வாரி வழங்கியவர். மற்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திருமண மண்டப திருப்பணிக்கு ஏசி ஐந்து இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் ஏசி வாங்கி வந்து கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய பொருளாதாரமும் ஐயா எல்லாம் வல்ல இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் ஐயா வைகுண்ட பரம்பொருள் ஆரோக்கியமான வாழ்வும் நிறைவான செல்வத்தையும் நிலைத்த புகழையும் கொடுக்க வேண்டும் என்று நிர்வாகத்தின் சார்பாக ஐயா வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி மண்டபம் வழங்கப்படுகிறது. ஐயா ஐயாவின் பெயர்கள் அரிசி மூட்டை இரண்டு கூடையாக உள்ளது. ஐயாவின் பெயர்கள் வரும்போது உங்களால் இயன்ற அரிசி மூடை ஆயிரம் ஒரு கூடையாக.
நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம், அது ஐயா தந்த ஞானம். நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம், அது ஐயா தந்த ஞானம். ஆயிரம் ஆண்டு அருதவம் செய்து அடைந்திடும் பேரை தந்திடும் பாரு. ஆயிரம் ஆண்டு அருதவம் செய்து அடைந்திடும் பேரை தந்திடும் பாரு. நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம், அது ஐயா தந்த ஞானம்.
மற்றும் இன்றைய முதல் நாள் அன்னதர்மம்
புருவ நெற்றியில் புகழுடன் விளங்கும் புண்ணிய நாமம் திருநாமம், புண்ணிய நாமம் திருநாமம். சிவ சிவ அரவர சிந்தையில் ஒலிக்கும் ஒளித்திடும் நாமம் திருநாமம், ஒலித்திடும் நாமம் திருநாமம்.
ஐயா அவர்கள் ஐயாவின் சின்னத்தை தருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நாதனும் சிவனும் சேர்ந்ததை காட்டும் வெள்ளை நிறம் என்னும் ஒரு நாமம், வெள்ளை நிறம் என்னும் ஒரு நாமம். அகிலம் காக்க அவதரித்தது அரகர மந்திர திருநாமம், அந்த அரகர மந்திர திருநாமம். நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம், அது ஐயா தந்த ஞானம். ஆயிரம் ஆண்டு அருதவம் செய்து அடைந்திடும் பேரை தந்திடும் பாரு நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம், அது ஐயா தந்த ஞானம்.
ஐந்து இரண்டு லட்சம் ரூபாய் வரையில் கூறுகிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் சார்பாக ஐயா ஐயா அவர்கள்
ஜோதியின் வடியில் வெண்மதி போல சுடர்விடு நாமம் திருநாமம், சுடர்விடு நாமம் திருநாமம்.
எல்லாம் வல்ல ஐயா வைகுண்ட பரம்பொருள் ஆரோக்கியமான வாழ்வும் நிறைவான செல்வங்களையும் நிறைந்த புகழையும் கொடுக்க வேண்டும் என்று இறைவனத்தின் சார்பாக ஐயா வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி வணங்குகிறேன்.
கலியுகநாதன் காட்டிய ஒளியில் காட்சி தந்த ஹரி திருநாமம், காட்சி தந்த ஹரி திருநாமம்.
ஐயா
காலம் என்னும் திரு சக்கரத்திலே சுழலுகின்றவன் திருநாமம். காலம் என்னும் திரு சக்கரத்திலே சுழலுகின்றவன் திருநாமம். தன் ஒளியிலே நின்று காட்சி தருகின்ற அரகர ஐயாவின் திருநாமம், அரகர ஐயாவின் திருநாமம்.
என்னுடைய சார்பாக ஐயாவின் ஆட்சி துவக்கி
நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம், அது ஐயா தந்த ஞானம்.
ஐயாவின் வியாபாரத்தோடு உங்களால் உயர்ந்த
ஆயிரம் ஆண்டு அருதவம் செய்து அடைந்திடும் பேரை தந்திடும் பாரு. ஆயிரம் ஆண்டு அருதவம் செய்து அடைந்திடும் பேரை தந்திடும் பாரு. நாமம் திருநாமம் ஒரு நாமம் நமது ஐயா தந்த நாமம் ஞானம் திருஞானம் அருஞானம்.
மணலிப்பதியிலே வீற்றிருக்கும் மாயவர பாருங்கம்மா, மாயவர பாருங்கம்மா. மணலிப்பதியிலே வீற்றிருக்கும் மாயவர பாருங்கம்மா, மாயவர பாருங்கம்மா. ஆனந்தமாய் கூடி வந்து அரகரான்னு பாடுங்க. ஆனந்தமாய் கூடி வந்து அரகரான்னு பாடுங்க. மணலிப்பதியிலே வீற்றிருக்கும் மாயவர பாருங்கம்மா, மாயவர பாருங்கம்மா.
என்ன குற்றம் நீங்களும் தான் செய்தாலும், நீங்களும் தான் செய்தாலும், நிலையின்றி செய்தாலும், என்ன குற்றம் நீங்களும் தான் செய்தாலும், நீங்களும் தான் செய்தாலும், நிலையின்றி செய்தாலும், தாங்கியவர் பொறுத்தருள்வாரம்மா, நல் புத்தியையும் தந்திடுவாரம்மா. தாங்கியவர் பொறுத்தருள்வாரம்மா, நல் புத்தியையும் தந்திடுவாரம்மா. மணலிப்பதியிலே வீற்றிருக்கும் மாயவர பாருங்கம்மா, மாயவர பாருங்கம்மா.
மணலிப்பதியிலே வீற்றிருக்கும் மாயவர பாருங்கம்மா, மாயவர பாருங்கம்மா.
மக்களும் கிளைகளோடு வாழ்வதில் தான் குறைவராது, வாழ்வதில் தான் குறைவராது, தாழ்வேதும் இல்லாமல். மக்களும் கிளைகளோடு வாழ்வதில் தான் குறைவராது, வாழ்வதில் தான் குறைவராது, தாழ்வேதும் இல்லாமல். ஆழ்வது திடனாமே அம்மா, அதை அகிலத்தில் அருளி வைத்தார் ஐயா. ஆழ்வது திடனாமே அம்மா, அதை அகிலத்தில் அருளி வைத்தார் ஐயா. மணலிப்பதியிலே வீற்றிருக்கும் மாயவர பாருங்கம்மா, மாயவர பாருங்கம்மா.
மணலிப்பதியிலே வீற்றிருக்கும் மாயவர பாருங்கம்மா, மாயவர பாருங்கம்மா.
இனிமேல் நமக்கு எதிரி இல்லை என்று சொன்னாரே, இல்லை என்று சொன்னாரே, பயமேதும் இல்லாமல். இனிமேல் நமக்கு எதிரி இல்லை என்று சொன்னாரே, இல்லை என்று சொன்னாரே, பயமேதும் இல்லாமல். பாருலகில் திறக்க வைப்பறையா, நல் தேன் போலே இனிக்க வைப்பறையா. பாருலகில் திறக்க வைப்பறையா, நல் தேன் போலே இனிக்க வைப்பறையா. மணலிப்பதியிலே வீற்றிருக்கும்.